இந்த பூ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குல்ல? இந்த செடிக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அது என்னென்னு வீடியோவில் சொல்கிறேன். இந்த பூ வந்து ஏதோ பேப்பரில் செஞ்ச மாதிரியே நமக்கு தோணும். அதனாலே என்னமோ இதனுடைய பேரே வந்து Paper flower climber. அதே மாதிரி Pullani, Ukshi இந்த மாதிரி பல பேர்களில் சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் இந்த செடி இருக்குன்னா இதனுடைய பேர் தெரிஞ்சால் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ நான் வந்து எடுத்தது கேரளா மலபார் ரீஜியனில் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் வந்து எடுத்தேன். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து காடுகளில் தான் இருக்கும். இந்த பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வாடி போகாது, இப்படியே இருக்கும். கொஞ்ச நாள் ஆகும்போது கலர் கொஞ்சம் மாறி ஒரு கோல்டன் கலரில் வந்து வரும். இதில் ஸ்பெஷல் ஒன்று இருக்குன்னு சொன்னேன்ல, அது என்னென்னா காடுகளில் மக்கள் வந்து போகும்போது சில நேரம் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னா இந்த செடியுடைய அந்த கம்பு இருக்குல்ல, அதை வந்து ஒடிச்சு அதுக்குள்ளாடி தண்ணி இருக்குமா, அந்த தண்ணியை வந்து குடிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூகுள்ல இருந்து எனக்கு ஒரு தகவல் வந்து கிடைச்சது. ஆனால் நான் குடிச்செல்லாம் பார்க்கல. நான் இந்த வீடியோ வந்து எடுத்ததுக்கு அப்புறமா தான் கூகுளில் போயிட்டு இது என்ன செடின்னு சர்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச தகவல் தான் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால இந்த செடியை பார்த்தீங்கன்னா உடனே போயிட்டு கம்பை ஒடிச்சு தண்ணியெல்லாம் குடிக்காதீங்க, பக்கத்தில் விசாரிச்சு பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.